Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். Former state cricketer doctor V V Giri அவர்களோட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரிஷப் பண்ட் அப்படியே போயிடலாம். ஏன்னா ஓகே, அவர் வந்து ஆல்ரெடி ஒரு ப்ரூவன் பிளேயர்.
ஆமா.
பட் அவர் மேல நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அவர் இன்ஜுரியில இருந்து வராரு. அவர் மறுபடியும் எந்த மாதிரியான ஒரு ஃபார்ம்ல இருக்கிறாரு, அவரோட இன்னிங்ஸ் எப்படி இருக்கு, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம மறுபடியும் பார்க்கறதுக்கான ஒரு பிளேயரா நம்ம அவரை பார்க்கலாம்ல சார், ரிஷப் பண்ட்டை?
நீங்க சொல்றது கரெக்டு.
ம்.
ரிஷப் பந்த் வந்து யாருக்குமே தெரியல அவர் எப்படி விளையாட போறாருன்ட்டு. இவங்க எப்படி கிளியரன்ஸ் அவ்வளோ சீக்கிரம் கொடுத்தாங்கன்னு தெரியல.
ம்.
ஏன்னா கோர்ஸ் IPL க்கு தான் கொடுத்துருக்காங்க, இந்த வேர்ல்ட் கப்புக்காக அர்ஜென்ட்டாக இது கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாக்க வேர்ல்ட் கப்புக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு டெஃபினட்டாக டெஸ்ட்டுக்கு எடுக்கக்கூடாது அவரை இப்போதைக்கு.
ம். ஓகே.
ஏன்னா டெஸ்ட்டு 5 days wicket keeping பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அண்ட் ஆஸ் அ பேட்ஸ்மேன் வந்து அவர் டெஸ்ட்டுக்கு விளையாடுறதோட என்ன கேட்டால் as a wicket keeper batsman விளையாடுறது தான் பெட்டர்.
பெட்டர். Okay sir. இல்ல அவரை கொஞ்சம் ரஷ் பண்ணி அனுப்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க IPL க்கு?
இல்லை, அது IPL க்கு ஏன்னாக்கா வேர்ல்ட் கப்புக்கு அவர் யூஸ்ஃபுல்லாக இருப்பாரான்னு பார்க்கறதுக்காக அனுப்புனாங்க.
Okay, right. Okay.
சரி, IPL ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணாக்கா வேர்ல்ட் கப்புக்கு அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி IPL ல அவர் ஸ்ட்ரகிள் பண்ணாக்க வேர்ல்ட் கப்புக்கு ரெஸ்ட் கொடுத்துருவாங்க.
Okay. Okay sir.
That is a plan.
Okay sir. And ம்.
இதுல தூபேன்னு ஒரு பிளேயர் இருக்காரு.
எஸ்.
நம்ம ராஜஸ்தான் ராயல்ல அவரை மிஸ் பண்ணிட்டோம் நம்ம.
ம். ஓகே.
சுபம் தூபேன்ட்டு அவரை 5.8 crores கொடுத்து எடுத்திருக்காங்க.
எஸ். ம்.
அவர் வந்து not a known material, எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல.
ஓகே.
பட் அது சர்ப்ரைஸ் மெட்டீரியலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay sir.
5.8 crores கொடுத்து எடுத்திருக்காங்க. அது ஒரு பயங்கர காம்படிஷன் வேறு 2-3 ஃப்ரான்ச்சைஸ்க்கு அவர் மேலே.
ம். ஓகே.
ஸோ அந்த பிளேயர் ஒருத்தர் நாட் சிவம், நம்ம
CSK Dubai.
Dubai, நம்ம CSK துபை இல்லை,
ம்.
இவர் வேற இது போல இருக்கு.
ராஜஸ்தான்.
சுபம் துபே, இவர் சுபம் துபே, அவர் Shubham Dubey.
Shubham Dubey. Okay sir. And இதே மாதிரி நீங்க சொன்ன இன்னொரு அந்த விஷயத்த நான் லீட்ல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
Okay, ஓகே,
என்ன அப்படின்னா, நிறைய பேர் போட்டி போட்ட ஒரு பிளேயர் யாருன்னா நிறைய டீம்ஸ் வந்து ஓகே இவரை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. யாருன்னா ராபின் மின்ஸ், குஜராத் டைட்டன்ஸ் கடைசியில் எடுத்திருக்காங்கன்னா 3.4 crores something கொடுத்து எடுத்திருந்தாங்க. அண்ட் இவரோட வந்து தோனியே பார்த்து வியந்தார் அப்படின்ற மாதிரி நிறைய நியூஸும் இருக்குது.
ஆமா ஆமா,
ஸோ அவரோட இன்னிங்ஸ் எப்படி இருக்க போகுது?
ஓகே.
ஏன்னா ஜார்க்கண்ட்ஸ் கிறிஸ் கெயில் நெக்ஸ்ட் தோனி அப்படின்ட்டுலாம் அவருக்கு பேர் வந்திருக்குது.
<laughs> இப்ப ஆக்சுவலா வந்து அவரை பத்தி நான் பார்க்கல.
இவரோட இன்னிங்ஸ் எப்படி இருக்க போகுது பொறுத்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா because even டிவியில் கூட பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கல எனக்கு.
ஓகே.
பட் இவங்கெல்லாம் பண்றதை பார்த்தாக்க டெஃபினட்டாக நல்ல பிளேயர் இருப்பான் தோணுது. பட் அதுக்கு முன்னாடி ஒரு புது பிளேயர் தோனி ஸ்பாட் பண்ணிருக்காரு, ஸ்ரீலங்கன் பிளேயர் மலிங்கா பத்திரனாக்கும் பிஸ்தா போலர் இருப்பான் போல இருக்கும்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அந்த சைடாம் போலர்
ம்.
சின்ன பையன், 19 years old, 19 18 years old தான். அண்ட் அட்டகாசமாக போலிங் போடுறான் அவன்.
ஓகே. ஓகே.
பிரமாதமா, அதாவது இப்போ இந்த ஸ்ரீலங்காவை வந்து அழ விடுறான் அவன் ஆப்போனன்ட்ஸ். ஸோ தோனிக்கு அவர் மேலே பயங்கர கண்ணு இருக்கு.
ஓகே.
ஆனால் தோனிக்கு வந்து இடம் இல்லை, யாரை நீங்கள் வந்து அனுப்பிச்சிட்டு இவன் எடுக்குதுன்னு தெரியல.
ம்.
ஏன்னா 8 பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்க அவங்க ஃபாரின் பிளேயர்ஸ்.
ஆமா.
ஸோ இப்போ இவன் இன்ஜர்டு, நம்ம தேவன் கான்வே இன்ஜர்டு.
ஆமா.
ஆனால் அவர் வந்து பாதி இதுக்கப்புறம் திரும்பி வருவார் அவர் விளையாடுறதுக்கு.
ம்.
ஸோ அவரை ஒன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிட்டா அப்புறம் அவரால் வர முடியாது.
வர முடியாது. எஸ்.
ஆமாம், அதே மாதிரி இன்னொரு பிளேயர் வந்து பத்திரனா, அவரும் 4-5 மேட்சுக்கு அப்புறம் திருப்பி வந்து விளையாடுவார்.
ம். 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 எஸ்.
ஸோ இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு இந்த புது பிளேயர் எடுக்க முடியுமான்னு சந்தேகம்.
ஓகே. So maybe
ரொம்ப exciting bowler அவர். அதை பார்த்தேன் நான், இது யூடியூப்ல பார்த்தேன், ரொம்ப நல்லா போடுறாரு.
okay.
அப்படியே டிப்பிக்கல் சைடாம், அதில் அவுட் ஸ்விங் வேற ஆகுது.
ஓகே.
ஆமாம், அந்த 90 இது 9 o'clock லெவலில் போடுறது மல்லிங்கா மாதிரி. But Ball leg ஸ்டம்பில் பிச்சா ஆஃப் ஸ்டம்ப் அடிக்குது, நல்ல Ball.
Okay. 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 But அன்பார்ச்சுனேட்டா இந்த சீசன்ல அவரை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்ல.
பார்க்கணும் அதை. ஆமாம், அன்லெஸ் இவங்க ரெண்டு பேர் ரூல் அவுட் பண்ணிட்டாக்க டெஃபினட்டாக Dhoni will play him இந்த 11.
Okay. And CSK ல இன்னொரு பர்டிகுலர் பிளேயர் பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். இவர் வந்து இந்தியன் கிடையாது, ஒரு ஓவர்சீஸ் பிளேயர். பட் கொஞ்சம் ஒரு இந்தியன் டிசெண்டன்ஸ் இருக்கிறதுனால இவர் அந்த லிஸ்ட்ல ஆட் பண்றேன். ஏன்னா Rachin Ravindra already proven in international stages.
<laughs> ஆமாம் சார், அவர் வந்து கரெக்ட், ஃபர்ஸ்ட் IPL தான் வழியா, மற்றபடி is establish player.
இவரோட ஃபர்ஸ்ட் IPL.
நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், நம்ம டீம் டிஸ்கஷன் போதே சொன்னேன், தேவன் கான்வேக்கு ஐடியல் ரீப்ளேஸ்மெண்ட் அவர் தான்.
எஸ். ம்.
Plus is also a left arm spinner.
S.
But CSK க்கு left arm spinner தேவையில்லை, ஏன்னா ஜடேஜா இருக்கார், அப்புறம் சாண்ட்னர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அங்கே.
இருக்கு. ம்.
But still useful bowler.
ம்.
அதனால் டெஃபினட்டாக அவர் is a good player. அவரை பற்றி நம்ம ரொம்ப டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா விளையாடுவார், நல்லா விளையாடுவார், establish பிளேயர்னு சொல்லலாம்.
அவசியம் இல்லை. Yes. Exactly sir. And apart from these players, இப்போ நம்ம மென்ஷன் பண்ண இந்த பிளேயர்ஸை தாண்டி வேற ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பிளேயர் நீங்க பர்டிகுலரா அப்சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஓகே, இந்த மாதிரியான ஒரு பிளேயர் வந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரியான ஒரு பிளேயர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஜென்ரலாவா இல்லை எப்படி?
இன் ஜென்ரல் நான் கேட்கிறேன் சார். ஏன்னா நம்ம யூஸ்வலாவே என்னன்னா நம்ம ஒரு லிஸ்ட் வச்சிருப்போம். பட் அந்த லிஸ்ட்டை தாண்டி இன்னொரு பிளேயர் வந்து ஷைன் பண்றதை நம்மளால பார்க்க முடியும்.
ஆமாம்,
அப்படி ஷைன் பண்ற பிளேயர் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டரோ இல்ல லெஃப்ட் ஆர்ம் பேசரோ இந்த மாதிரி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது
இல்லை, எனக்கு வந்து இப்போ எப்படின்னாக்க, இந்தியாவுக்கு இப்போ தேவையான ஒரு எஸ்பெஷலி ஒயிட் பாலுக்கு ஃபாஸ்ட் bowling allrounder ரொம்ப அவசியம்.
ம்.
ஏன்னா Hardik பாண்டியாவை நம்பி நம்ம ரொம்ப மோசம் போயிட்டோம் அப்படியே சொல்லலாம்.
ம். ஓகே.
இவர் வந்து ஒரு மேட்ச் விளையாடுவார், அப்புறம் 10 மேட்ச் இன்ஜரியும் பாரு, மறுபடியும் ஒரு மேட்ச் விளையாடுவார், மறுபடியும் 10 மேட்ச், இதே கதை போயின்னு இருக்கு 3-4 வருஷமா.
ம். ஓகே.
அதை வந்து நிறுத்தணும். ஏன்னா அவருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக 2-3 ஆள் வச்சுக்கணும் ஃபாஸ்ட் bowling all-rounders.
ம். Okay.
அப்படி பார்த்தா எனக்கு லிஸ்ட்ல வந்து ஒரு 5-6 பேர் இருக்காங்க fast bowling all-rounders.
Okay sir. Okay sir. யாரெல்லாம்?
அதில் வந்து நம்ம விஜய் சங்கர் இருக்கார்.
Okay sir.
அவர் வேர்ல்ட் கப் விளாடின பிளேயர். அவர் கொஞ்சம் ஃபார்மில் வந்தார்னாக்க is a good replacement for Hardik Pandya.
ம். Okay.
ஏன்னா ஜிடிக்கு போனதும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
ம்.
போலிங் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும், நிறையா போடணும்.
நான் எனக்கு பர்சனலாக அவரை தெரியும், அதனால நான் அவரை ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் போலிங் நிறையா போட்டு.
ஓகே.
ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இந்த வெங்கடேஷ் ஐயர்னு KKR.
Yes.
Is also fast bowling allrounder and is a very good bat, opening bat, middle order எல்லாத்தையும் விளையாடக்கூடிய ஆள் அவர்.
ம். எஸ்.
ஸோ அவர் ஒரு நல்லா பண்ணாருனாக்கா it's good for India.
ம்.
Okay, and of course நம்ம CSK ல மூணு பேர் சொன்னேன் நான், ஷர்துல் தாக்கூர், தீபக் சஹார், இவங்கெல்லாம் வந்து they can bowl and they can bat.
Okay sir. ம். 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 எஸ். ம். எஸ்.
அப்புறம் நம்ம இப்போ துஷார் தேஷ்பாண்டே செஞ்சுரிலாம் அடிச்சுட்டு வர்றாரு ரஞ்சி ட்ராஃபியில்.
ஆமா. ஆமா சார்.
அண்ட் போலிங்கும் நல்லா போட்டிருக்காரு.
ம்.
CSK against, I'm sorry, Tamil Nadu அகேன்ஸ்டா நல்லா போலிங் போட்டிருக்காரு.
Tamil Nadu against. Yes.
ஆமாம், அதனால டெஃபினட்டாக அவர் வந்து must consider him as allrounder. Okay, so இந்த மாதிரி ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டர்ஸ் தான் இன்னைக்கு நமக்கு தேவை.
Okay sir. Okay. Okay sir.
ஏன்னா அவங்க உள்ள வந்தாங்கன்னாக்க இந்த டெய்ல வந்து கம்மியாயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் Bumrah, Shami அப்படின்னு நாலு பேரை வச்சு சிராஜ் எல்லாம் ஒரு பால் நிற்க மாட்டேன்றாரு.
Okay. ம். ம்.
அதனால அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ஆளுகளை போட்டாக்க, நீங்க ஆஸ்திரேலியன் டெய்ல் பார்த்துருப்பாங்க, சவுத் ஆப்பிரிக்கன் டெய்லாம் பார்த்தா அவங்களாம் உயிரை கொடுத்து விளையாடுவாங்க.
ம். ஆமா. Yes.
அந்த மாதிரி இருக்கணும்.
Yes.
அப்பதான் ஒயிட் பாலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
Okay sir. Okay. Next இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் லக்னோ டீம்ல வந்து சில Youngsters அப்படின்னா யாரெல்லாம் சார் சொல்லுவீங்க குறிப்பா?
சார், அது லக்னோ வந்து it's balanced side.
ம்.
நல்லா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன்ல பியூட்டிஃபுல்லாக எடுத்திருக்காங்க.
ம்.
ஒரே இது என்னன்னாக்கா இந்த படிக்கல்ல ஸ்வாப் பண்ணியிருக்காங்க அவேஷ் கான் பதிலா.
எஸ்.
அது ஏற்கனவே நாலு அஞ்சு லெஃப்ட் ஹேண்டர் இருக்காங்க பேட்ஸ்மேன்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் டிகாக் இருக்காரு, மாயஸ் இருக்கார், அதுக்கப்புறம் பூரான் இருக்கார், நிக்கோலஸ் பூரான் என்ன பிளேயர், பெரிய பிளேயர் அவர்.
ம். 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 ஓகே.
அதுக்கப்புறம் குருணால் பாண்டியா இருக்காரு.
ம்.
இந்த மாதிரி நாலஞ்சு பிளேயர் இருக்கும்போது படிக்கலையும் அங்கே எடுத்திருக்காங்க. ஸோ எப்படி அதை Feet பண்ண போறாங்கன்னு தெரியல, அது ஒன்று.
Okay. Okay.
மற்றபடி வந்து அவங்க வந்து பதோனின்னு ஒரு பிளேயர் இருக்காரு. Is a very good player.
Okay. Okay.
Badoni is a very good player. And என்னோட ஃபேவரட் மோசின் கான் இருக்கார், fast bowler, left arm fast bowler.
ம். Okay. Yes.
அவர் Unfit, இது ஃபிட்னஸ் இல்லைன்றாங்க.
Yes.
அது என்ன ப்ராப்ளம் தெரியல அவருக்கு.
ம். எஸ்.
இத்தனை நாள் அவர் வந்து இல்லை இங்கிலாந்துல அனுப்பிச்சு அவர் ரெடி பண்ணியிருக்கணும். ஏன்னா such a good bowler Our, we Khan miss.
ம்.
எனக்கு ரொம்ப 3 வருஷமா அவர் மேல.
அண்ட் லெஃப்ட் ஆர்ம் பேசர்ஸ் அப்படின்றது இந்தியாவுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு ரோலாவும் இருக்குது. ஸோ அப்படின்னும் போது
ஆமா, அவர் ஆர்ஷ்தீப் சிங், யாஷ் தயால், இந்த மூணு பேரும் பெஸ்ட் லெஃப்ட் ஆர்ம் போலர். அதை விட்டுட்டு யார் யாரோ ட்ரை பண்றாங்க இங்க.
ம். Yeah. Right, okay sir. Next இன்னொரு டீமுக்கு நான் வரணும் அப்படின்னு பார்த்தேன்னா அது எஸ்ஆர்ஹெச் பார்க்கலாம் சார். ஹைதராபாத் இது பார்த்தோன்னா அதுல எந்தெந்த மாதிரியான பிளேயர்ஸ் நம்ம பார்க்கணும் பர்டிகுலர்?
ஆமா, சரி, எஸ்ஆர்ஹெச் வந்து நியூ கமர் யாரும் கிடையாது.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபாரினர்ஸ் நிறைய பேர் 8 பேர் எடுத்துட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த 8 பேரும் சட்டனா எல்லா டீம்ல விளையாடுவாங்க அந்த மாதிரி ஆளு. இப்போ யார் நாலு பேர் எடுக்க போறாங்க அந்த எட்டு பேர்ல? அதுதான் பெரிய ப்ராப்ளம்.
எஸ். எக்ஸாக்ட்லி. ஒரு ஓவர் ஸ்டாக்டான டீமா இருக்குது.
அவங்க பயங்கர மிஸ்டேக்கே பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சாரி,
ஒரு ஓவர் ஸ்டாக்டான ஒரு டீமா இருக்குது. ஏன்னா அவுட் ஆஃப் 8ல வந்து 4 பேர் வேணும்.
ஓவர் ஸ்டாக் வந்து only foreign players, local players யாரும் இல்லை.
S. எக்ஸாக்ட்லி.
அதனால அது வந்து பெரிய மிஸ்டேக்னே சொல்லுவேன் நான். இப்போ பாருங்க, அவங்க யாரை ட்ராப் பண்ண போறாங்கன்னு தெரியல.
ம். ம்.
மார்க்ராம் வந்து one of the best captain the world.
S. ம்.
அவரை ரிமூவ் பண்ணிட்டு கம்மின்ஸை கேப்டனா கொண்டு போட்டிருக்காங்க.
ம்.
Okay, and Markram வந்து சவுத் ஆப்பிரிக்கால இவங்க சன்ரைசர்ஸ்க்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு சாம்பியன்ஷிப்.
okay. எஸ்.
அந்த மாதிரி ஆளை வந்து கேப்டன்சி ரிமூவ் பண்ணது தப்புன்னு தோணுது எனக்கு.
எக்ஸாக்ட்லி.
செகண்ட் வந்து அது இப்போ நம்ம அசரங்கா வந்து இங்கே ஆர்சிபிலேருந்து அங்கே போயிருக்காரு.
ம்.
ஓகே, இப்போ அவரை அகாமடேட் பண்ணி ஆகணும்.
ம்.
அண்ட் நம்ம Travis Head, Australian opening bat, அவர் அங்கே போயிருக்காரு எஸ்ஆர்ஹெச்க்கு.
ம். அது ஒரு பிக் மணி மூவ் வேற.
ஆமாம், அதுக்கப்புறம் அவங்களாம் பிக் மணி, அவங்கள எப்படி ட்ராப் பண்ண முடியாது. And then you have Klaasen, Markram, Jansen, South African players இருக்காங்க.
ம். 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 எஸ்.
அது தவிர வந்து கிளென் பிலிப்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, New Zealand player.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி லாட் ஆஃப் ஃபாரினர்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் லோக்கல் டேலண்ட் வந்து ஒன்றுமே கிடையாது.
கிடையாது. ஓகே.
திருப்பி திருப்பி வாஷிங்டன் சுந்தர், புவனேஷ்குமார், ராகுல் திரிபாதி, அப்புறம் அபிஷேக் சர்மா, அப்புறம் மயங்க் அகர்வால், இந்த அஞ்சு பேரும் வந்து ப்ரூவன் ஃபெயிலியர்ஸ் என்ன கேட்டாங்க.
ம். ம். திரிபாதி. ம். ம். அவ்வளவுதான். ம். ம். ஓகே.
அவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதனால அந்த விஷயத்தை வந்து ஆப்ஷனில் சரியாக டீம் ஃபார்ம் பண்ணல, கோட்டை விட்டாங்க.
Okay. Okay. Right sir.
So Youngsters ஒன்றும் சொல்கிற முடியாது இல்லை. திருப்பி திருப்பி அந்த இவங்க தான் இருக்காங்க, உம்ரான் மாலிக், அதுக்கப்புறம் அந்த அப்துல் சமாத், ஒன்றும் தேராது, எதுவுமே தேராது.
ம். நடராஜன். ம். ஓகே. ரைட். ஆல்ரெடி நெறைய பார்த்த Youngsters தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாரியே சொல்லலாம்.
ஆமாம்.
Okay sir. And one last
தென் அடுத்தது வந்து நம்ம லாஸ்ட் டீம் வந்து Punjab இருக்கு.
Punjab. Yes, Punjab King.
பஞ்சாப்ல வந்து is not a good selection again.
ம்.
ஏன்னா அங்கே வந்து நிறையா காசு கொடுத்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று வந்து நம்ம சாம் கரன் 17.5 crores கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ஆமா. ம்.
ஓகே, அவர். அதுக்கப்புறம் Liam Livingstone is a good player, is a good allrounder.
Winston. Yes.
So Sam Curran, Liam Livingstone, Bairstow வேறு இருக்காருங்க, அது ஒரு very good player.
எஸ்.
Then Shikhar Dhawan is a captain.
ம்.
Then of course Arshdeep Singh is only bowler. ராகுல் சஹார் அண்ட் ஆர்ஷ்தீப் சிங் ரெண்டு போலரு.
ம்.
மற்றபடி அந்த டீமில் வந்து ஒன்றும் சொல்கிற முடியாது, ஒன்றும் இல்லை.
இல்ல.
No good actually.
Okay. Maybe like
Punjab வந்து என்ன கேட்டால் ஃபெயிலியர். அந்த விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா இருக்காரு.
அவர் வேணா ஒரு இதா சார்.
அப்புறம் அதில் வந்து அதர்வா டைடுன்னு ஒருத்தர் இருக்காரு.
ஓகே.
லவ்லி யங்ஸ்டர், நல்ல பிளேயர், அருமையான பிளேயர்.
ஓகே.
நான் அவர் மேலே என் கண்ணை வச்சேன். ஸோ டெஃபினட்டாக அவர் வந்து நல்லா Shine பண்ணுவான்னு தோணுது.
ம். Okay.
நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேர் Atharva,
Atharva. Okay sir. Okay, definitely.
Atharva Taide. Okay, ஆமாம்.
Okay.
அப்புறம் கவரப்பான்னு ஒரு கர்நாடகா போலர் எடுத்திருக்காங்க அவங்க.
ம்.
Is a good medium swing bowler.
Okay sir.
Is a good medium pace bowler.
ம்.
அவர் தென் ஹர்ஷல் பட்டேல் அதிக துட்டு கொடுத்து எடுத்திருக்காங்க. 11.75 crores கொடுத்து ஆர்சிபிலேருந்து எடுத்திருக்காங்க அவங்க.
எஸ். ம். ம்.
ஸோ அது அந்த அளவுக்கு 4 ஓவர் போடுறதுக்கு அவ்வளோ கொடுக்குறது தேவையான்னு தெரியல.
ஓகே.
பட் அதுதான் இப்போ ஃப்ரான்ச்சைஸோட style.
Style.
Mitchell Starc 25 crores, அப்புறம் கம்மின்ஸுக்கு 20 crores, அப்புறம் Harshal பட்டேலுக்கு 11.75 crores.
20 crores.
இதுதான் ஸ்டைலே அவங்களுக்கு. ஸோ மொத்தத்தில் வந்து இதெல்லாம் not a good selection.
Okay.
அதில் ஒன்றும் சொல்கிறபடியாக யாரும் பிளேயர்ஸ் இல்லை.
Okay sir.
அந்த ஜிட்டேஷ் சர்மா தான் இந்தியன் விக்கெட் கீப்பர்.
ம். ஸோ அதனால கொஞ்சம் அவரை பார்த்துக்கலாம் மாதிரி.
ஸோ அவர் பேட்டிங் முன்னாடி அமிச்சு அவரை வந்து பந்துக்கு ஈக்குவலாக கொண்டு வரணும்.
ஓகே.
ஆமாம், அவர்தான். ஸோ மற்றபடி வந்து இந்த இதில் எக்ஸைட்டிங்காக வந்து சில பிளேயர்ஸ் எதிர்பார்க்கலாம் நம்ம.
ஓகே.
நான் வந்து அந்த நீங்கள் நிறையா காசு கொடுத்து எடுத்த பிளேயரை பார்த்த உடனே நம்ம லிஸ்ட்டை பார்த்தாலே நமக்கு தெரியும், ஓஹோ இந்த பிளேயர்ஸ்லாம் சரக்கு இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து நம்ம we can watch.
Yes sir. And நம்ம
ஏன்னா ஃப்ரான்ச்சைஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக காசு கொடுத்து இது பண்ண மாட்டாங்க, ஏமாற மாட்டாங்க.
எஸ், கண்டிப்பா. டெஃபினட். அதே மாதிரி என்னன்னா பிக் மணி சைனிங்ஸை விடவும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Hardik கா இருக்கட்டும், இல்லை பும்ராவா இருக்கட்டும், ரொம்ப கம்மியான பிரைஸுக்கு தான் அவங்கள வந்து மும்பை இந்தியன்ஸ் ஏலம் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த கம்மியான பிரைஸ்லையும் நிறைய பேர் ஷைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஸோ எத்தனை என்னென்ன பிளேயர்ஸ் எதிர்பார்க்க, எந்தெந்த மாதிரியான பிளேயர்ஸ் வந்து ஷைன் பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
முதல்ல. ஆமாம், கரெக்ட்.
அண்ட் IPL முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த லிஸ்ட்டை மறுபடி யாரா ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம டெஃபினட்டா பேசலாம் சார். ஓகே.
அது பண்ணலாம், அது பண்ணலாம். ஈவன் நம்ம மிட்வேல கூட பண்ணலாம். ஏன்னா அந்த ஒரு சீசன் முடிஞ்சப்புறம் அதுலேயே வந்து யார் யார் சைன் பண்ணிருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ எங்கே துபாய் போகிறாங்களா இல்லையான்னு தெரியல.
எஸ் எஸ், ஆமா.
Second half of the IPL அது இப்போ ஒரு
ம். இங்க இந்தியால தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, சொல்லி.
இந்தியாவில் நடந்தால் தான் நல்லது. ஏன்னாக்க ரசிகர்களுக்கு அப்போ தான் கொண்டாட்டமாக இருக்கும். அந்த ஹோம் டீம் அட்வான்டேஜ் இருக்கும். அது பெரிய இது.
ம். Yes, okay sir. Okay, thank you so much sir. Thank you.
பார்க்கலாம். Thank you very much.
Thank you.